ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் நிஃப்டியோட மொமெண்டம் எந்த மாதிரி இருக்குது அண்ட் நாளைக்கான மார்க்கெட்ஸில் இன்ட்ராடேல எந்த மாதிரி nifty மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். So without any further delay நம்ம வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம வீடியோக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பாஸ்ட் வீக்கில் என்ன நடந்திருக்கு, அதாவது போன வீக்கில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். போன வீக் நமக்கு ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஆல் டைம் ஹைஸை ஃபார்ம் பண்ணுச்சு. எக்ஸாக்ட்லி மண்டே அன்னைக்கு நம்ம ஆல் டைம் ஹையை ஃபார்ம் பண்ணிட்டு அந்த மண்டேக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம தொடர்ந்து கண்டினியூஸான ஒரு டவுன்ஃபால் கிட்டத்தட்ட வந்துட்டு ஹைஸ் டு லோஸ் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு two percent and close to close பேசிஸில் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா almost one point eight three percent fall ஆகியிருக்கு. ஸோ இதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா யூஎஸ் மார்க்கெட் தான். Because Nasdaq வந்துட்டு பயங்கரமான ஃபால் இன் லாஸ்ட் வீக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே ஃபால் ஆகியிருந்தாங்க. ஸோ அதோடைய ரிஃப்ளெக்ஷன் நிஃப்டியில் நமக்கு நல்லாவே பார்க்க முடிஞ்சிச்சு. Especially on Friday. Friday அன்னைக்கு ஒரு பெரிய down side momentum, I mean இந்த இந்த ஹோல் மூவோட எயிட்டி பர்சன்ட் மூவ் வந்துட்டு நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கு தான் நடந்துருச்சு. ஸோ ஃப்ரைடேவோட ஓப்பனிங் டு க்ளோஸ் பேசிஸில் நம்ம வந்துட்டு பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒன் பர்சன்ட் நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கு மட்டுமே டவுன் ஆகியிருக்கு. ஸோ ஓவராலாக டூ பர்சன்ட்னா இல்லை ஒன் பர்சன்ட் ஃப்ரைடே அன்னைக்கு மட்டுமே டவுன் ஆகிருக்கு. ஸோ இந்த இதுக்கான டவுன் சைட் மொமெண்டம்க்கான ரீசன் என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட்ஸ் தான். இப்போ நான் நேஸோட இண்டெக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சோம்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ இது வந்துட்டு நாஸ்டாகு நாஸ்டாகோட லாஸ்ட் வீக்கோட பர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஸோ நம்ம லாஸ்ட் வீக்னு எடுத்தோம்னா இதுதான் மண்டே. ஸோ மண்டேலேருந்து நமக்கு ஃப்ரைடே வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி பத்து நாலு பர்சன்ட் ரொம்ப பெரிய ஃபால் இது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மேஜர் ஃபால் நடந்ததுனால தான் நமக்கு நிஃப்டியில் ஒரு டவுன் சைட் மொமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இதுதான் இதுக்கான மெயின் ரீசன். ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது, ஸோ ஃபர்தராக நாஸ்டாக் எந்த மாதிரி நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். So first of all next வீக்குக்கான மார்க்கெட்டை பார்க்கலாம். ஸோ இப்போ nifty நிற்கிற இடம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல ஒரு கேப்பிங் பாயிண்ட் இருந்துச்சு. ஸோ ஒரு எண்டாக் இருந்துச்சு அண்ட் அந்த எண்டாக் பக்கத்தில் தான் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து நமக்கு வந்துட்டு ஒரு கிளியரான ரிவர்சல் சைன் தெரியுது. ஸோ மார்க்கெட்ஸ் நாளைக்கான மார்க்கெட்டில், ஐ மீன் நெக்ஸ்ட் வீக்கோ இல்லை நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த லெவல்ஸை க்ரூஷியல் பாயிண்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதோடைய லெவல்ஸ் இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப twenty four thousand eight hundred செவன்ட்டிலேருந்து twenty four thousand eight hundred thirty six வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த கோஆர்டினேட்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இந்த கேப்பிங் ரீஜனுக்கு கீழே மார்க்கெட் சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்னா we can expect some down side momentum. Or else இதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that is for Nifty. So next வீக்குக்குமே நான் அதை தான் வந்துட்டு குரூஷியல் பாயிண்டாக பார்க்குறேன். சப்போஸ் இதை பிரேக் பண்ணாங்கன்னா நெக்ஸ்ட் கேப்பிங் பாயிண்ட் அந்த பேசிஸில் அனலைஸ் பண்ணுறப்ப இந்த பாயிண்ட்ல வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப் இருக்கு. அண்ட் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த கேப்ஸுக்கு அட்ராக்ட் ஆனாங்க அப்படின்னா மார்க்கெட்ஸ் ஃபைனலி எது வரைக்கும் வரலாம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு twenty four thousand hundred and fifty வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
So merely நாளைக்கான மார்க்கெட்ஸை மட்டும் பார்க்குறப்ப நாளைக்கான மார்க்கெட்ஸில் crucial point could be around twenty four thousand eight hundred and thirty. So twenty four thousand eight hundred தேர்ட்டியை break பண்ணுற பட்சத்தில் we can expect some down side momentum on Nifty. So இதுதான் ஓவராலாக நிஃப்டியோட analysis on tomorrow's market or next week market. So நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அகைன் குரூஷியல் பாயிண்ட் வந்து கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் வச்சுக்கலாம், which is twenty four thousand eight hundred and thirty four. So நாளைக்கான மார்க்கெட்லையும் இதுதான் குரூஷியல் பாயிண்ட். அண்ட் இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நாளைக்கு அப் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அல்லது இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And then let's go on to bank Nifty. So bank Nifty பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டும். ஆக்சுவலி நான் லாஸ்ட் வீடியோஸ் என்ன சொல்லியிருப்பேன்னா, nifty வந்துட்டு ப்ராபப்ளி ஒரு அப்பர் சைடும் banknifty ப்ராபப்ளி ஒரு டவுன் சைடும் கொடுக்கச்சி சாரி nifty வந்துட்டு ப்ராபப்ளி ஒரு டவுன் சைடும் banknifty ப்ராபப்ளி ஒரு அப்பர் சைடும் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். பட் அப்படி நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அப்படி நடக்கல, ரெண்டுமே நமக்கு டவுன் சைடு தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்ஃபேக்ட் சொல்ல போனால் பேங்க் நிஃப்டியோட இந்த வீக்கோட ஓவரால் லோவஸ்ட் பாயிண்ட்டை பார்க்க பார்க்குறப்ப இது வந்துட்டு லாஸ்ட் வீக் மண்டேவோட opening. So opening to closing consider பண்ணுறப்ப ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். வேற நமக்கு nifty வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க ஆல்மோஸ்ட் டூ பர்சன்ட் கிட்டே விழுந்திருந்தாங்க. அண்ட் எவென்ச்சுவலி ஃப்ரைடே அன்னைக்கான ஃபால் மட்டும் பார்க்க பார்த்தோம் அப்படின்னா almost opening to closing region அப்படிங்கிறது one point one percent. So ஓவராலாக பார்க்குறப்ப நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் ஓரளவுக்கு சிமிலராக தான் நடந்திருக்கு. நம்ம சொன்ன மாதிரி பெருசாக எந்த டிஃப்ரென்ஸும் கொடுக்கல. ஸோ பட் பேங்க் நிஃப்டியில் ஒரு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கேப்பிங் பாயிண்ட் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்கு. இந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இந்த பாயிண்ட்லையுமே ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கேப்பும் பேங்க் நிஃப்டியை மேலே அட்ராக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அகெயின் டவுன் சைடில் பார்க்குறப்ப இந்த பாயிண்ட்லையும் ஒரு கேப் இருக்குது. ஸோ ஈக்குவலி பிளேஸ்டாக இருக்கிறதுனால நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னா ஃபர்தர் டேஸில் என்னுடைய ஸ்டாண்டை நான் மாற்றிக்க போகிறதில்ல. நான் அகெயின் நிஃப்டிலேருந்து ஒரு டவுன் சைடு மட்டுமும் பேங்க் நிஃப்டிலேருந்து ஒரு அப்பர் சைடு மட்டுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஆன் the கான்ட்ரரியாக மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கேப்பில் எஸ்எம்டி ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். So that's all for today's video. And crucial point நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ க்ரூஷியல் பாயிண்ட்னு பார்க்குறப்ப நமக்கு இந்த ரீஜன் கிட்ட ஒரு லிக்விடிட்டி ஏரியா இருக்குது. ஸோ இது கிட்டத்தட்ட ஈக்குவல் லோஸ் அண்ட் அதுக்கு கீழே இருக்கிற இதுவும் ஒரு ஈக்குவல் லோஸ் தான். ஸோ இந்த ஏரியாஸை நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். So fifty thousand three hundred fifty thousand three hundred could be our crucial point for tomorrow's market. So நாளைக்கான மார்க்கெட்டில் fifty thousand three hundred break பண்ணி கீழே வந்தாங்கன்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. It's almost around forty nine thousand seven fifty வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அரிஞ்சதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகுறாங்க அப்படின்னா, அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். So that is for Nifty, sorry bank Nifty. And இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing from Master Trades.